ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். கையில் பாருங்கள் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. ஒரே ஒரு பொடி மட்டும் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அந்த பொடி எந்த அளவுக்கு நம்ம கையில் பிடிக்குது பாருங்கள். ஒரு சூப்பரான ஹேர் டைன்னு சொல்வேன். நிறைய பேர்த்துக்கு ஸ்கின் அலர்ஜி வந்து அதனால அவங்க வந்து ஹேர் டை அப்ளை பண்ண முடியாமல் ரொம்ப தவிக்கிறாங்க. அவங்களுக்கு கூட இந்த ஹேர் டை வந்து செம்மையாக செட் ஆகுங்க. சூப்பராக அவங்க முடியெல்லாம் நேச்சுரலாக இன்ஸ்டண்ட்டாக பிளாக்காக மாற்றிக்கலாம். அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது. வாங்க வீடியோக்குள்ளே போய் இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது, இது கூட என்ன பொடியை சேர்த்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கடுகு தான் எடுத்திருக்கோம். கடுகு வந்து நல்லா நம்ம முடியை வந்து கருகருன்னு மாற்றி கொடுக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். நம்ம நிறைய முடியெல்லாம் இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிளாக் ஆக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அந்த கடுகோட இன்னொரு பொருளை நம்ம பயன்படுத்தி இந்த ஹேர் டையை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு வந்து இந்த கடுகை வந்து இப்போ நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். ஸ்டவ்வையும் ஆன் பண்ணிவிடலாம். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இந்த கடுகு எடுத்துக்கலாம். நீங்கள் இரும்பு கடாய் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி நார்மலாக எதுக்குமே பயன்படுத்தாத ஒரு பொருளை வந்து இது வந்து பயன்படுத்திக்கோங்க. வேஸ்ட்டாக இருக்கிற பொருளை வந்து பயன்படுத்தி இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப உங்களுக்கு கடுகெல்லாம் வெடிக்கும் பொழுது வெளியே தெரிக்குது அப்படின்னா ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஒரு தட்டு போட்டு லைட்டாக மூடி விட்டுடலாம். சும்மா பொரியிற வரைக்கும் மட்டும். இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம விட்டுடலாம். இப்போ பாருங்க, எந்த கடுகும் வேஸ்ட்டாக போகல. பொரிய ஆரம்பிச்சுன்னா, ஓப்பன்ல இருந்துச்சுன்னா அப்படி எல்லாம் வெளியே தெரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் நம்ம வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சது. இது நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கலர் பாருங்க, இப்போ நல்லா சேஞ்ச் ஆகி வருது. தொட்டிங்கன்னா அப்படியே நசுங்கணும், அப்படியே மொறுமொறுன்னு வரணும். அந்த அளவுக்கு இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நம்ம நார்மலாகவே கையில் தொட்டோம்னா நல்லா வந்து கலர் பிடிக்கும். நல்லா கருகிடுச்சு பாருங்க. இதுக்கு வந்து நீங்கள் இரும்பு கடாய் யூஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நார்மலாக ஏதாவது ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கரிஞ்சு வந்துருச்சு. நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஹீட்லேயே இன்னும் நல்லா கரிஞ்சிரும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு தட்டில் கொட்டி ஆற விட்டுடலாம். ஒரு 2 மினிட்ஸ் விட்டிங்கன்னா அப்படியே ஆறிடும். கையில் எடுத்து நசுங்கும் பொழுது இந்த மாதிரி நமக்கு வந்து நசுங்கணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்ல வந்து ரிசல்ட் கிடைக்கும். இப்போ பாருங்க, என் கையில் எந்த அளவுக்கு நல்லா பிடிக்குது அப்படின்ட்டு இந்த மாதிரி நமக்கு பிடிக்கணும். பாருங்க, சும்மா லைட்டாக தொட்டது தான் நல்லா நசுங்குது. கலர் அப்படி பிடிக்குது பாருங்க. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நாம அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. பாருங்க எந்த அளவுக்கு மிக்சி ஜாரில் வந்து பிடிச்சிருக்கு பாருங்க. வெறும் கடுகை மட்டும் இப்படியே அரைக்கும் பொழுது நல்லா வந்து பிடிக்கும், நல்லா வந்து ஒரு கலர் கொடுக்கும். எப்படி பாருங்க உள்ளெல்லாம் நல்லா பிடிச்சிருக்கு. வெறும் ஸ்பூனை வச்சு நம்ம அந்த சைடெல்லாம் எடுத்து விட்டுக்கலாம். நல்லா பசை மாதிரி இருக்கு பாருங்க. பாருங்க எந்த அளவுக்கு நம்ம கையில வந்து பிடிக்குது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு தட்டில் வந்து கொட்டிடலாம். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்றதையும் பார்த்துடலாம். இது அப்படியே இருக்கட்டும். என் கையில பாருங்க எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இப்போ நம்ம அதே ஃபேனை வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது நம்ம சேர்க்க போகிற இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முடிக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணக்கூடிய இன்னொரு பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னா இந்த வெங்காயத்தோட தோல்கள் தான். இந்த மாதிரி மேலாவில் இருக்கிற தோலை மட்டும் நீங்கள் எடுத்துக்கணும். பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க, நல்லா மேலே இருக்கு பார்த்தீங்களா, அப்படி தொட்ட உடனே வரும். அந்த மாதிரி தோல்களாக நீங்கள் எடுத்துக்கணும். அடியில் உள்ள தோல்கள்லாம் கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. அதே மாதிரி மேலே உள்ள முடி மாதிரி மேலே இருக்கும் பாருங்க, அதுவும் எடுக்கக்கூடாது. இப்போ நம்ம இந்த தோல்களை வந்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம எடுக்க போகிறோம். நல்லா கரிச்சி எடுக்கணும். இப்போ பாருங்க, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வதங்கிக்கிட்டு வருது. இதை நல்லா கரிச்சி தான் எடுக்க போகிறோம். கடுகோட இந்த வெங்காய தோல்களை நம்ம ஆட் பண்ணும்பொழுது முடியை வந்து நல்லாவே கருமையாக்கி கொடுக்கும். நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் முடியை வந்து நல்ல நிரந்தரமான ஒரு கருமையாகவும் மாற்றி கொடுக்கும். உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டதுன்னா கூட நீங்கள் இன்னும் நிறைய போட்டு மிக்ஸ் இது கரிச்சு எடுத்து பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போ நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம். மற்ற ஹேர் டை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலும் இந்த இன்கிரியன்ட்டும் இந்த பொடியை வந்து நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். நல்லா முடியில பிடிக்கும், கலர் வந்து நல்லா மாற்றி கொடுக்கும். இப்போ பாருங்க நல்லா கரிஞ்சு வருது. இன்னும் நல்லா பிளாக்காக வந்து சேஞ்ச் ஆகி வரணும். அந்த மாதிரி இதை கரிச்சு எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு நல்லா பிளாக்காக வந்து கரிஞ்சிருச்சு பாருங்க. இப்போ நல்லாவே கரிஞ்சிருச்சு. நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கரிஞ்ச வெங்காயத்தை இப்போ இந்த கரிஞ்ச வெங்காயத்தை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி இந்த பவுடரை நம்ம இதை எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. அதே மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். இது ஃபுல்லாக உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா நைஸாக பவுடர் மாதிரி இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் திரி திரியாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம வெறும் வெங்காயத்தோட தூள்கள் மட்டும் தான் ஆட் பண்ணி அரைச்சோம். அதனால உங்களுக்கு நல்லா நைஸாக வந்து அரைப்படாது. அதனால் நம்ம இதை வந்து சலிச்சுட்டு எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்பூனில் இந்த மாதிரி பண்ணி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே இது நல்லா சலிச்சு வரும். இப்போ ஓரளவுக்கு நம்ம சலிச்சாச்சு. இது வந்து தேவையில்லை, கொஞ்சம் திரு திரியாக இருக்கிறதுனால இதை நம்ம கீழே போட்டுடலாம். இந்த அளவுக்கு நம்ம அந்த பொடி எடுத்துருக்கோம் பாருங்க. இப்போ நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஏற்கனவே வேறு பொடி எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா. இது வந்து கடுகோட பொடியை தான் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். இது வந்து ஆனியன் வந்து நல்லா ஆனியன் தோலை வந்து ஃப்ரை பண்ணி அதோட பொடி எடுத்து வச்சிருக்கோம். இப்போ இந்த ரெண்டு பொடியும் நம்ம ஒன்றாக்கிக்கலாம். ஒன்றா போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இந்த பொடியை வந்து நீங்கள் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு எப்போ வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இது வந்து கெட்டு போகவே போகாது, அப்படியே உங்களுக்கு இருக்குது. நல்லா ஃப்ரை பண்ணிட்டு தான் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதனால இது அப்படியே இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். நம்ம எடுத்து வச்சிருக்க பொடியில் வந்து நமக்கு தேவையான அளவு இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயில் தான் ஆட் பண்ண போகிறோம். நாங்கள் இதை எப்பயுமே இந்த ஆயில் யூஸ் பண்ணுறதுனால நான் இதையவே பயன்படுத்திக்கிட்டேன். உங்களுக்கு எந்த ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த ஆயில் வந்து பயன்படுத்திக்கோங்க. இதை வந்து கடுகு ஆயில் கூட நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இது நமக்கு எல்லார் வீட்லையுமே கோகோனட் ஆயில்ன்றது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். அதனால நான் வந்து கோகோனட் ஆயில் வந்து யூஸ் பண்ணிட்டேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்ல கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நம்ம வந்து கலந்து எடுத்துட்டோம். இதை வந்து நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகவே போகாது. அப்பப்போக்கி நீங்கள் எடுத்து உங்கள் ஒயிட் ஹேரில் டச்சப் பண்ணி விட்டிங்கனாலே போதும், நல்லா கவர் ஆகிடும். நீங்கள் கேட்கலாம், அக்கா வந்து இது அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சோம்னா போயிடுமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக போக தான் செய்யும். ஆனால் அந்தளவுக்கு போகாது, கொஞ்சமாக போகும். நெக்ஸ்ட்டு நீங்கள் திரும்ப அப்ளை பண்ணும்பொழுது இன்னும் நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் நீங்கள் அப்ளை பண்ண அப்ளை பண்ண முடி வந்து நல்ல ஒரு கருமை நிறத்துக்கு மாறிடும். அந்தளவுக்கு ஒரு செம்மையான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஹேர் டை தான் இது. கடுகையும் வெங்காயத்தோலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்பொழுது ரொம்ப அருமையான ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நான் கொஞ்சமாக என்னுடைய கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இது அப்படியே நீங்கள் உங்கள் ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்கள் முடி எல்லாம் நல்லா கருகருன்னு மாறி ஒரு நேச்சுரல் பிளாக் கலர் கொடுக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், நல்லா இருக்கும். உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணால் சுத்தமாக தெரியவே தெரியாது. நார்மலாக உங்கள் ஹேரில் வந்து நீங்கள் ஆயில் வச்சிருக்கிறது மாதிரி தான் இருக்கும். மற்றபடி வேறு எந்த வித்தியாசமும் தெரியாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த ஹேர் டை அப்ளை பண்ணாலும் எனக்கு வந்து ஒத்துக்க மாட்டேங்குது, அலர்ஜியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஹேர் டை வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு.
ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். இந்த ஹேர் டையை பாருங்கள், நான் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கேன் என் கையில். எந்த அளவுக்கு என் கையில் பிடிச்சிருக்கு பாருங்கள், நல்ல ஒரு பிளாக் கலர் கொடுக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ரெகுலர் பேஸில் யூஸ் பண்ணிட்டு வாங்க, நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, see you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.